அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் காஞ்சதுமே தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் காஞ்சதுமே கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். 10 பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பெரிய தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கிறேங்க. இதை நல்லா தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். ஓவர் நைட்டு ஊற வச்ச தட்டைப்பயிறு இப்போ போட்டுக்கிறேங்க. மசாலாவோடு இந்த தட்டைப்பயிரையும் நல்லா வணக்கி விட்டுறேன். இது நல்லா வணங்கி வந்த பிறகு ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இது கொதி வந்த பிறகு ஊற வச்ச அரிசி நம்ம போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுறேங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. 2 விசில் விட்டால் போதுமான அளவு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஆவி அடங்கினதுமே மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பரான தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு, முட்டை கிரேவி, கெட்டி சட்னி, அப்பளம், எது வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி நம்ம வீட்டில் அப்பளம் வச்சுருக்குறோம். இப்போ வாங்க பரிமாறிடலாம். சூப்பரான தட்டைப்பயிறு சாதம் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை ஃபாலோ பண்ணாதவங்களும் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.